எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழில் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க, நீ ஏன் எனக்கு அம்மா வந்துட்டா எனக்கு டபுள் ஓகே தான், எங்களுக்கு வேற யாரும் வந்து வர வேணாம் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து சொல்கிறாங்க. மற்ற குழந்தைங்க காதில் விழுந்துற போது சும்மானு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து சாமி வேண்டிகிட்டு இருக்காங்க. கடவுளே என் ஆசையை வந்து நிறைவேற்றுங்க, நான் வந்து கள்ளங்கப்படம் இல்லாமல் வந்து வேண்டிக்கிறேன், எனக்கு நிச்சயம் சுடர் தான் எனக்கு அம்மாவும் வரணும், அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. எழில் வீட்டில் இருக்கிற பூஜை ரூமை வந்து காட்டுறாங்க. பூஜை ரூமில் இருக்கிற எழில் மனோகரி ஃபோட்டோ வந்து அப்படியே இருக்குது. அந்த ஃபோட்டோக்கு வந்து ஜூம் பண்ணுறாங்க. காற்றடிக்குது. அப்படியே வந்து அந்த ஃபோட்டோ வந்து கீழே விழுந்து அப்படியே சாம்பல் ஆகிடுது. ஒரு பக்கம் வந்து சுடர் வந்து பாஸ்போர்ட்டுக்காக வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல விசா நல்லபடியாக கிடைக்கணும்னு அந்த ஃபோட்டோ வந்து டக்குன்னு வந்து இந்த கல்யாண பத்திரிக்கையில் வந்து வந்துடுது. உடனே வந்து கனவுகள் பாட்டி அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க சோபாவில். கல்யாண பத்திரிக்கையை வந்து பிரிண்ட் அவுட் பண்ணோம், அதுக்காக வந்து எங்கள் டீம்லேருந்து வந்திருக்கோன்னு சொன்னோன்னே சரிப்பா நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி சாமி ரூமில் பூஜை பண்ணிவிட்டு ஆர்த்தி அப்படியே சாமிகிட்ட வந்து காட்டிட்டு அப்படியே அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம கனவுகள் அம்மா வந்து பிரிண்ட் அடிக்கிறதுக்காக சரின்னு சொல்லி பிரிண்ட் எடுக்கிறதுக்காக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர். ஒரு பக்கம் காவியா வந்து ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு காவியா, இப்பயே சொல்லிட்டேன் சுடரு, நீ ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டுற நிப்பாட்டுறேன்னு சொல்கிற, ஆனால் இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, வீட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது ஆ உன்னா இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அபி, நீ தான் வந்து காவியாவை பத்திரமா பார்த்துக்கணும் சரியா, கிளாஸ் ரூம்லேருந்து வெளியில் வரத்துக்குள்ளே நீ அவளை கூட்டிகிட்டு வந்துரு, இல்லாட்டி எதுவும் பிரச்சனை பண்ணிட போறா, திருப்பியெல்லாம் வந்து மல்லு கட்ட முடியாது, ஏன்னா உங்கள் அப்பா கல்யாணத்தை நிப்பாட்டுறதே மிகப்பெரிய விஷயமா இருக்குது, இவளை வேற தேடிக்கிட்டு இருக்க முடியாது சரியா, நான் வந்து அப்படியெல்லாம் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், இந்த கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் சொல்லிக்காம கொல்லிக்காம வீட்டை விட்டு போவேங்கிற மாதிரி காவியா வந்து சொல்கிறாங்க. ஆனால் வண்டி எடுங்கண்ணே, எதுவாக இருந்தாலும் நானா எழிலான்னு பார்த்துட்றேன், வண்டியை வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து விடுங்கிறாங்க. சுடரு தேவையில்லாம பிரச்சனையாயிட போதுமா, இது சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு என்ன, நான் பார்த்துக்கிறேண்ணே, வண்டி எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு விடுங்கிறாங்க. சரி என்னமோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து விட்டுறாங்க. அந்த இடத்துல எழில் அவரோட கடமையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சுடர் வந்து ஆவேசமாக போக பார்க்குறாங்க. நான் வேணா கூட வரட்டா, எழில் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுவாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திட்டினா திட்டிட்டு போட்டோம், அது அவரோட இயல்பு, நான் வந்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்கிறேன். பசங்களுக்கு கேர்டேக்கராக வரவங்க எப்படியெல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி இன்டர்வியூ வச்சு ஏகப்பட்ட பேரை வந்து இன்டர்வியூ வந்து பண்ணாங்க. கடைசியில் வந்து மனோகரியை போய் வந்து குழந்தைங்களுக்கு அம்மாவாக்குறாங்க. இதெல்லாம் என்னால் கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்க முடியல, இது எனக்கும் தாமா புரியுது, தனியாக போனால் பிரச்சனை எடுப்பது. ராமியா நான் தான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு நான் என்ன பேசணும்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எழில் ரூமுக்கு வந்து வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல வேக வேகமாக வந்தோன்னே அவங்க கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. நம்ம எழிலே, நான் தான் இங்கே அமைதியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க இரும்பிக்கிட்டே இருக்காங்க. ஏமா இரும்புறத சும்மா இருக்க மாட்டியா, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்க, என்னால் ஒரு ஃப்ளோவில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல, சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க, இருங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரில் வந்து எழுதி கொடுக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அந்த அம்மா மட்டும் பேப்பரில் வாங்காமல் அப்படியே அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. எப்படி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? என் கிளைண்ட்டுக்கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்களே பாவம் முடியாமல் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க. சார் இன்டர்வியூலாம் வைக்கிறீங்களே, யாருக்கு சுடர் நான் இன்டர்வியூ வச்சேன், எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில கேர்டேக்கர் வேலைக்கு ஆயிரம் பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுறீங்க. அவங்களும் வந்து சரியில்லைன்னு சொன்னோன்னே என்ன யதார்த்தமாக வந்து போட்டி போட வச்சிங்க, அந்த போட்டியில் வந்து நான் ஜெயிச்சேன். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. மனோகரியெல்லாம் குழந்தைங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, குழந்தைங்களுக்கும் மனோகரியை பிடிக்கவே இல்லை. உங்கள் குழந்தைங்களை மனசில் வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முடிவு எடுத்தீங்களா? என் பசங்களுக்கு எதிர்காலம் எப்படி அமையணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட எதிர்காலத்துக்காக நான் என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். மனோகரியை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேவையில்லாமல் குழந்தைங்க பேரை சொல்லி என்னை வந்து ஏமாற்ற பார்க்காத. ஆமாம் சார், உங்ககிட்ட ஏமாற்றி கோடிக்கணக்கில் இருக்கிற பணத்தை வந்து எடுத்துகிட்டு போக பார்க்குறேன்னா குழந்தைங்களோட கேர்டேக்கராக எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட பேச இன்னொரு வாட்டி இந்த கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நானும் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், இது என்னோட பர்சனல். நீ வந்து கல்யாணத்தெல்லாம் தடுக்கவே கூடாது. உனக்கு யார் உரிமையை கொடுத்தா? ஆமாம் சார், எழிலுங்கிற தனிப்பட்ட ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம், இது அவரோட சொந்தமான முடிவு, எல்லாம் ஓகே தான். ஆனால் பசங்களோட கேர்டேக்கராக இருக்கிறேன்னா இந்த வீட்டில் முழு உரிமை இருக்குது, அதனால நான் கண்டிப்பாக கேட்க தான் செய்வேன். எனக்கு இல்லாத உரிமையா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் பசங்களுக்கு மட்டும்தான், ஏன் விஷயத்தில் முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சு சுடர் வந்து தள்ளிக்கிட்டே வந்து செவுத்து பக்கம் வந்து வந்துடுறாங்க. அப்புறம் வந்து இடுப்பில் வந்து கை வச்சுட்டே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் முடிவு எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னொன்னே அவங்க வந்து அப்படியே தகச்சு போய் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு சுடர், இவ்வளோ நேரம் வந்து கோவமாக பேசுனேன், இப்போ என்ன பேச மாட்டேங்கிற? சார் உங்கள் கை எங்கே வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். என் கைக்கு என்ன சார் பாருங்கள் சார்னோன்னே இடுப்பில் கை வச்சிருக்கிறாங்க. உடனே எடுத்துடுறாங்க. போ சுடர் இங்கேருந்து அப்படின்னு சொல்லும்போது கடவுளே கடவுளேங்கிற மாதிரி சொல்லிட்டு சுடர் மாட்டுக்கு ரொம்ப சோகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ம மனோகரியை பற்றி ஏதாவது பேசியிருப்பா, கல்யாணத்தை வந்து நிற்பாட்டி இருப்பாங்கிற மாதிரி தான் ராமையா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவ போன வேகத்துக்கு எழிலோட பத்து மடங்கு கோவத்துல இருந்தாரு. அப்படி இருக்கும்போது மனோகரி ஈஸியாக சமாளிச்சிருவாங்கன்னு சொன்னா தகச்சி போய் வராங்க. என்னாச்சு கல்யாணத்தை பற்றி பேசுனியா? பேசுனேன். என்ன ஆச்சு? என்ன போகும்போது வந்து உச்சக்கட்ட கோவத்துல பக்கம் பக்கமாக பேசுனேன், இப்போ திகச்சு போய் வந்திருக்க. நானா சொன்னேன், ஆனால் அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. நீ என்கிட்ட பேசுறதே சரியில்லை, அவர்கிட்ட வந்து என்னத்த பேசியிருப்ப? ச்சே எல்லாம் வந்து வாய் வார்த்தையோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. முதல்ல ஏறி உட்காரு, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வண்டியில் வந்து ஏறி உட்காடுறாங்க. வீட்டுக்கு வந்து போகிறாங்க.
சுடரோட அப்பா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இது மாதிரி அவங்கள பார்க்க போகிறோமா, அப்போ தான் உங்கள் அக்கா எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு தெரியும், நம்மளும் வந்து போகணும்ல, அடிக்கடி போய் பார்த்தா தான் அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இதை வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. ஐயையோ இது வேற புது பிரச்சனையா இருக்கே, இவ தான் இந்துமதியோட தங்கச்சி, இந்துமதியோட அப்பா அப்படின்னு எல்லா தகவலும் உறவும் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளை பத்து பைசா கூட மதிக்க மாட்டாங்க. இவ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நிப்பாட்டிடுவாங்களேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க மனோகரி அந்த இடத்துல. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணோன்னே, என்ன மேடம் வேலை வேலை சொல்கிறது இருக்கட்டும்டா, அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிருவியா, இது மாதிரி இந்த இடத்துக்கு போ, அவங்கள வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதை அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாது. அதே சமயத்தில் சுடரோட அப்பாவை வந்து ஏமாத்திடணும். சரி மேடம் இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை, டேய் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணி கோட்டை விட்டுறாதரா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. சுடர் நான் வரட்டான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நீ வர வேணாமா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிட்றேங்கிற மாதிரி தான் அவங்க அப்பா சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாஸ்க்கை போட்டுட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அந்த லொக்கேஷனையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ஏற்கனவே இந்த அம்மாவை பார்த்துருக்காங்களே, பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களையும் பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டா வேலை முடிஞ்சிருச்சு இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த அம்மாவை எடுத்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கிற பெட்லேருந்து இந்த அம்மாவை இந்த பெட்டுக்கு வந்து மாற்றுறாங்க. மாற்றி வச்சிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க. அதாவது நம்ம சுடரோட அப்பா வந்து கேட்குறாங்க அவங்கள்ட்ட, இங்கே ஒருத்தவங்க சார் தான் இருந்தாங்கல்ல, அவங்க எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரோட அப்பா, சார் அந்த பேரில் யாரும் இல்லை, உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க யாரும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா, இந்த மாதிரி இருக்காங்களான்னு கேட்டோன்னா, ஆமாம்மா அது மாதிரி தான் இருப்பாங்க, அவங்க இருக்காங்க பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து ஒரு நர்ஸு வந்து காட்டுறாங்க. அதுக்குள்ளே அவர் வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு சோபாவாக ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்குது, அதுக்கு அடியில் வந்து உட்காந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காரு கட்டிலுக்கு பின்னாடி. ஒரு பக்கம் சுடரோட அப்பா வந்து அப்படியே உள்ளே வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல எட்டி பார்க்கும்போது ஸ்க்ரீன் வந்து போட்டிருக்கு. அந்த ஸ்க்ரீனை வந்து விலக்கி பார்க்கலான்னு இருக்காங்க. அதுக்குள்ளே தான் இவர் தான் மாற்றி வச்சுட்டாங்களே, சின்னதாக ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல மனோகரியோட அசிஸ்டன்ட். வெயிட் பண்ணி பார்ப்போம். மனோகரி வந்து நிச்சயம் வந்து எழில கல்யாணம் பண்ண மாட்டாங்க. எழில் வந்து சுடரை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. நிச்சயம் அஞ்சலியோட ஆசையை தான் நிறைவேற போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.